படிக்கிற மேஷராசி குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? வேற லெவல் சூப்பராக படிக்க போறீங்க. கிட்டத்தட்ட நீங்க ஸ்கூல் படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை 20 வயதை தாண்டி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஊர் வேற நாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி டோஃபல் ஜேஆர் மாதிரி எழுதக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை அத்தனை பேருக்கும் வெற்றி தான். நிறைய பேருக்கு Government உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இடம் மாற்றம், மனை மாற்றம், வண்டி மாற்றம், பொருள் மாற்றம், உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயத்த வாங்கிக்க போறீங்க. நிறைய பேருக்கு ஃபோன் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. வாங்குனீங்கன்னா சொல்லுங்க எனக்கு. நிறைய பேர் ஃபோன் வாங்குவீங்க. மூன்றாம் இட அதிபதியோடு சேர்ந்து செவ்வாய், மூன்றாம் இட அதிபதியோடு சேர்ந்து பஞ்சமதி, 3 5 2 இயங்குது. வேற லெவல்ல இருக்கு. எனக்கு மேஷராசிக்காரங்க நெகட்டிவா சொல்றதுக்கு இந்த தடவை ஒண்ணுமே இல்லை. நீங்களா உங்களுக்கு எடுத்துக்காம இருந்தீங்கன்னா இந்த மாதம் என்பது உங்களுக்கான ஒரு செம்ம ஜாக்பாட் மாசமா இருக்க போகுது. ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு தொழில் முனைவோர் ஆவீங்க. ஆனா என்னன்னா கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த திசைகள்லாம் வரும்போது ஆல்மோஸ்ட் இந்த வயது ஒத்தவருக்கு எனக்கு தெரிஞ்சு ராகு தசை குரு தசை கிட்ட என்ட்ரி ஆயிடுவீங்க ஆல்மோஸ்ட். அப்ப அங்க இருக்கக்கூடிய அமைப்புமே ரொம்ப சூப்பர்னா சொல்ல முடியாது. குரு கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. எப்பயுமே தசாபுத்தி பலன்கள் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். அப்ப 40 to 60 வயசு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க பொருளாதாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் கிடைக்குதுன்றதுக்காண்டி நிறைய வாங்கிட்டு பின்னாடி அவஸ்தைப்படக்கூடாது. ஏன்னா அங்க விரயத்தை சனி இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.